வல்லவன் உங்களில் ஒருவன்.
நம் பாரம்பரிய அழகுபடுத்தும் பொருட்களை பல நூற்றாண்டுகளாக எவ்வளவோ பொருட்கள் பயன்படுத்தப்பட்டு வந்தாலும் இதில் முல்தானி மட்டிக்குன்னு தனி இடம் இருக்குது. நம்மளுடைய அம்மா பாட்டி காலத்துலேருந்து அவங்களுக்கும் முன்னாடியில் இருக்கிறவங்களிருந்து இந்த முல்தானி மட்டியை ரெஃபர் பண்ணுவாங்க பாருங்களேன். இது நம்ம சருமத்திற்கு பல நன்மைகளை தருது. தோலை மென்மையாக்கி பளபளப்பை அதிகரித்து முகப்பருவை குறைச்சி எண்ணெய் தன்மையை கட்டுப்படுத்தி பல விதங்களை இது நமக்கு உதவுது. ஆனால் அடிக்கடி அதிகமாக முல்தானி மட்டி பயன்படுத்துறதால ஏற்படும் விளைவுகள் குறித்து நாம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஸோ அதை பற்றி நிறைய விஷயங்களை நான் சொல்கிறேன் வாங்க. முல்தானி மட்டி தரும் பக்க விளைவுகள் என்னன்றதை தெரிஞ்சுக்கலாமா? முல்தானி மட்டி சருமத்தில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை உறிஞ்சுறதால இதை அதிகமாக பயன்படுத்தும் போது சருமம் அதிகமாக உலர்ந்து இறுக்கமாக மாறிடுது. அதுக்கப்புறமா தோல் அதிகமாக உலர்ந்து செதில் செதிலாக உறிஞ்சி அரிப்பை ஏற்படுத்துது. அதனால் முல்தானி மட்டியை அதிகமாக பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. சிலருக்கு முல்தானி மட்டி ஒவ்வாமையை ஏற்படுத்தும். இதனால் ஸ்கின்ல சிவப்பு தன்மை, வீக்கம், அரிப்பு இப்படி பாதிப்பெல்லாம் ஏற்படலாம். சம்டைம் முல்தானி மட்டியால் சருமம் செவந்து சிகப்பு நிறமாக மாறி அது அபாயத்தை கொடுக்கும். சிகப்பு நிறமாக மாறுதே, ஸ்கின் க்ளோ ஆகுதே, ஸ்கின் சேஞ்சஸ் வருதே அப்படின்ட்டு நம்ம சந்தோஷமாக இருக்கக்கூடாது. இது சம் இன்ஃபெக்ஷனுக்கான அறிகுறிகள். இதை நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா சரும துளைகளை அடைத்து பருக்களை உண்டாக்க இது வழிவகுக்கும். நம்ம ஸ்கின்ல ஒரு துளைகள் இருக்கும் நம்மளுடைய முகத்தில். அந்த துளைகள் அடைக்கப்பட்டுடுச்சுன்னா இன்ஃபெக்ஷன் உண்டாகும், பிம்பிள்ஸ் வரும், ஏதாவது இச்சிங் வரும். இந்த மாதிரியான அறிகுறிகள் ஏற்பட்டுட்டே இருக்கணும். அதனால் முகத்தில் இருக்கக்கூடிய அந்த போர்ஸ்லாம் ஓப்பனில் இருக்கிறது தான் நல்லது. முல்தானி மட்டியை நம்ம தொடர்ந்து பயன்படுத்தும் போது அந்த துளைகள் அடைக்கப்படுதுன்னு சொல்கிறாங்க. அப்போ வாரத்தில் எத்தனை முறை தான் பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்குறீங்களா? முல்தானி மட்டியை வாரத்தில் ரெண்டு முறை பயன்படுத்துங்க, அது நல்லது. எண்ணெய் பசை அதிகம் இருக்கக்கூடிய சருமம் கொண்டவர்கள் வாரத்தில் ஒரு த்ரீ டைம்ஸ் வரை யூஸ் பண்ணுங்கள். ஆனால் வறண்ட சருமம் இருக்கிறவங்க இதை அதிகமாக பயன்படுத்தக்கூடாது. ஸோ அதனால் உங்களோட ஸ்கின் டைப் என்னன்றதை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ முல்தானி மட்டி பயன்படுத்தும் முறை என்னன்னு தெரியுமா? எப்படி இதை யூஸ் பண்ணணும்னு தெரியுமா? இப்போ பாருங்கள், நான் சொல்கிறேன். முதல்ல சிறிதளவு முல்தானி மட்டியை தண்ணியில் பேஸ்ட் போல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரோஸ் வாட்டர் யூஸ் பண்ணிக்கணும்னு தோணுச்சுன்னா நீங்கள் ரோஸ் வாட்டர் கூட இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கலவையை நல்லா பேஸ்ட் மாதிரி உண்டாக்கிட்டு முகம், கழுத்து ஃபுல்லாக தடவி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே ஊற விட்டுருங்க. அதுக்கப்புறமா குளிர்ந்த நீர் பயன்படுத்தி வாஷ் பண்ணுங்கள். அடுத்ததாக முகத்துக்கு வந்து ஏதாவது ஒரு மாய்ஸ்சரைசேஷன் யூஸ் பண்ணுறது நல்லது. முல்தானி மட்டி போட்ட பிறகு க்ளீன் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக மாய்ஸ்சரைசேஷன் எதனா யூஸ் பண்ணி மசாஜ் பண்ணிக்கோங்க.
ஒருவேளை இந்த பேக்கை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் முன்னாடியே வந்து பேட்ச் டெஸ்ட் ஏதாவது செஞ்சுக்கிறது நல்லது. அதாவது உங்கள் முகத்தில் போடுறதுக்கு முன்னாடி வேறு ஏதாவது பகுதியில் தடவி உங்களுக்கு அது அலர்ஜியை ஏற்படுத்துதா அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிறது நல்லது. கண்கள் மற்றும் உதடுகளுக்கு அருகில் இந்த பேக் போடக்கூடாது. சூரிய ஒளியில் வெளிப்படுவதற்கு முன் எப்போதும் சன்ஸ்கிரீனை நீங்கள் பயன்படுத்துறது நல்லது. முல்தானி மட்டி பயன்படுத்துறதால ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் நீங்கள் உடனே அதை யூஸ் பண்ணுறதை நிறுத்திடுங்க. உடனே ஸ்கின் டாக்டரை போய் பார்க்குறதும் நல்லது. ஒருவேளை முல்தானி மட்டி உங்கள் சரும பிரச்சனைகளுக்கு இயற்கையான தீர்வாக இருந்தாலும் அதிகமாக பயன்படுத்துறது பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். ஸோ இதை சரியான முறையில் பயன்படுத்துறது ரொம்ப முக்கியம். முல்தானி மட்டி உங்களுடைய சருமத்திற்கு சேரலை அப்படின்னா நீங்கள் பயத்த மாவு யூஸ் பண்ணலாம். அதை முகத்தில் போட்டு நல்லா மசாஜ் பண்ணிடுங்க, அதுக்கப்புறம் வாஷ் பண்ணலாம். இல்லைனா இதையே கூட ஒரு ஃபேஸ் பேக் போல் நீங்கள் யூஸ் பண்ணலாம். பயத்த மாவு நம்மளுடைய ஸ்கின்க்கு ஒன்றும் பண்ணாது. பட் இருந்தாலும் இதையும் கூட அளவாக பயன்படுத்துங்க. இயற்கையாக முக பராமரிப்புக்கு எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. ஒன்று சேரலைன்னா அதை விட்டுட்டு வேற என்ன மாற்று வழியோ அதை தேர்ந்தெடுக்கிறது தானே புத்திசாலித்தனம்.
வல்லவன் உங்களில் ஒருவன்.